வணக்கம் நண்பர்களே, இன்று நம் போகர் பெருமானின் அதிசயங்களைப் பற்றி பேசப் போகிறோம். போகர் பெருமான் ககன குளிகையின் மூலம் விண்வெளியில் பறந்து செல்லும் ஆற்றல் பெற்றவர் என்பதை நாமெல்லாம் அறிவோம். ஒருமுறை மூலிகைகளை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள சீன தேசத்துக்கு புறப்பட்டார். அங்கே சென்று ஆய்வுகள் செய்யத் தொடங்கியபோது அங்கேயே இல்லற வாழ்வில் ஈடுபட்டு மக்களிடையே வாழத் தொடங்கினார். போகர் பெருமான் அங்கே வாழத் தொடங்கியதால் அவர் கொண்டிருந்த அற்புத சக்திகளும் சித்திகளும் ஒவ்வொன்றாய் மறைந்துவிட்டன. அவர் எவ்வளவு சக்தி இழந்தார் என்றால் சாதாரண மனிதனாக மாறிவிட்டார். இந்நிலையில் போகரின் விசுவாசமான சீடன் புலிப்பாணி மிகுந்த கவலையடைந்தார். குரு திரும்பாததால் அவர் போகரை தேடி அகாய மார்க்கமாய் புறப்பட்டார். சீனாவில் போகரை கண்டுபிடித்த புலிப்பாணி சக்தி இழந்த குருவை மீட்டு தமது முதுகில் ஏற்றிக்கொண்டு பழனி மலைக்கு கொண்டு வந்தார். அப்போது புலிப்பாணி துயரமுற்று கண்ணீர் விட்டார். ஆனால் போகர் பெருமான் தமது சீடனுக்கு ஆறுதல் கூறினார். சீடனே, எனது அருளாலும் ஆசியாலும் உனக்கு அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்றுள்ளன. நீ அவற்றை எனக்கு குருவாக இருந்து போதித்துவிட்டால் நான் மீண்டும் எல்லாம் வல்ல சித்தனாக ஆகிவிடுவேன் என்றார். இதை அறிந்து புலிப்பாணி தனது குருவை மீண்டும் சக்தியிழந்த நிலையிலிருந்து மீட்டு சகல சித்திகளையும் கற்றுக் கொடுத்தார். போகர் மீண்டும் சக்தி பெற்றார். அதன் பிறகு உலக மக்கள் அனைவரும் நோய்களில் இருந்து சுலபமாக நிவாரணம் பெற Navapashanam முருகன் திருவுருவ சிலையை வடித்தார். மேலும் தமக்கு குருவாக இருந்த புலிப்பாணி நினைவாக அந்த சிலைக்கு தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். போகரின் பின்பு அவரது விசுவாசமான சீடன் புலிப்பாணி சித்தர் அவரது பணிகளை தொடர்ந்து செய்து வந்தார். புலிப்பாணியின் ஜீவ சமாதி பழனி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இக்கதை நமக்கு என்ன கற்றுத் தருகிறது என்றால், குரு சீடர் உறவின் மகத்துவத்தை, அவர்களது உறவைப் போலவே நாமும் நம் குருக்களைப் பற்றிய காதலையும் மதிப்பையும் நிலைநிறுத்த வேண்டும். இப்போ நமக்கு போகர் பெருமானின் கதை பற்றி தெரிந்து கொண்டோம். இதை மறக்காமல் அனைவருக்கும் பகிர்ந்து உங்கள் கருத்துக்களை நமக்கு சொல்லுங்கள். மேலும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.